அன்பார்ந்த உள்ளங்களுக்கு வணக்கங்க. உங்கள் APN ரியல் எஸ்டேட்டுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா, குண்டடத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் மேலே இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. இது ஏரியா எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருங்க. கரெக்டாக ஒரு ஏக்கர் பிஏபி வாய்க்கால் மேலேயே லொக்கேட் ஆகிக்குதுங்க. பிஏபி தண்ணி இப்போ போயிட்டு இருக்குதுங்க. பூமி வந்து வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு ஏக்கர் வந்து இப்போ தான் மரம் காப்புக்கு வந்திருக்குதுங்க. இதில் இபி சர்வீஸ் வந்து பத்து ஹெச்பி இருக்குதுங்க. அதுபோக கூட்டு சர்வீஸும் இருக்குதுங்க. நம்ம இந்த இபி சர்வீஸ் பத்து ஹெச்பியே போதும் ஒரு ஏக்கராவுக்கு. பூமி பார்த்திங்கன்னா ஒரே ஸ்கொயராக வரும். நல்லா செம்மண் பூமிங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டி. இப்போ தான் பூரா காப்புக்கு வந்துக்குதுங்க. பாலை வந்திருக்குது மரம். பார்த்தீங்கன்னா பூராமே காப்பு லெவலில் இருக்குது. காப்பு மரமே வந்து முப்பது மரம் இருக்குதுங்க. பூமி ஒரே ஸ்கொயராக வரும். ப்ரைஸ் என்ன சொல்கிறா அப்படி பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறேன் அப்படிங்க. பைபாஸ்க்கு ரொம்ப பக்கமுங்க. ஒரு கிலோமீட்டரில் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்கு. இதானுங்க சர்வீஸு. நம்மளுக்கு எல்லாமே தனியாக வந்துடு, தடம் வந்து தனியாக வந்துடு. ரோட்லேருந்து கொஞ்சம் உள்ளே வரானுங்க, அதுக்கு இருபது அடி தடம். சூப்பரான ப்ராப்பர்ட்டி. சுற்றி வராமல் வீடுகளும் இருக்குதுங்க. உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கெல்லாம் அருமையான இடம். வீடுகள் பார்த்தீங்கன்னா இந்த வீடுகள் பக்கத்தில் தான் இருக்குது. சுற்றி வர வீடு இருக்குதுங்க. பைபாஸ்க்கு ரொம்ப ரொம்ப பக்கம், பல்லடத்துலேருந்து ரொம்ப பக்கமுங்க. ஒரே கிலோமீட்டர். ப்ரைஸ் என்ன பண்ண சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சம். ஏரியா ஒரு ஏக்கரா தோப்புங்க. இந்த தோப்பு பிடிச்சா நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க. தொண்ணூற்றொம்பது எழுபத்தாறு முப்பது முப்பத்தி நாலு நாற்பது. நன்றி, வணக்கம் நண்பர்கள்.